கிறிஸ்துவின் கிறிஸ்தவம், இது வாழ்வின் வழி. Christianity of Christ. This is the way of life.
பரிசுத்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். புதிய தொடர் வழியாக உங்களை மீண்டும் சந்திப்பதிலே மகிழ்ச்சி. ஒரு சின்ன இடைவெளி நம்ம எடுத்துக்கிட்டோம், நான் படித்து ஆயத்தம் ஆவதற்காக. நீங்கள் ஆவலோடு காத்திருந்தீங்க. நிச்சயமாக இந்த நாள் முதல் நீண்ட நாட்களுக்கு நாம் சுவிசேஷ புத்தகங்களிலிருந்து அநேக விஷயங்களை கற்றுக்கொள்ளப் போகிறோம். என்ன சுவிசேஷ புத்தகத்திலிருந்து அப்படின்னா இன்னும் புதுசாக கற்றுக்கொள்ள வேண்டியிருக்கலாம் அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். இந்த சுவிசேஷ புத்தகங்களிலிருந்து நாம் எடுத்துக்கொள்ளுகிற படிக்கும் முறை இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் நமக்கு இந்த வித்தியாசத்தை ஏற்படுத்த போகிறது. அதுவும் ஒரு விசேஷத்தை அது கொடுக்க போகிறது. அது என்னென்ன, ஆங்கிலத்தில் இதை synoptic gospels அப்படின்னு சொல்லுவாங்க, ஒருங்கிணைந்த சுவிசேஷங்கள். இந்த மத்தேயு, மார்க்கு, லூக்கா இந்த மூன்றையுமே ஒருங்கிணைந்த சுவிசேஷங்களாக நாம் பார்க்கிற பார்வை, அதை மூணு புத்தகத்தையும் ஒன்னாக்கி சம்பவங்களை எல்லாம் வரிசைப்படுத்தி அதை அப்படியே இணைத்து இசைத்து அதில் சுவாரஸ்யமாக அதன் விவரங்களை எல்லாம், இணை விவரங்களை எல்லாம், துணை விவரங்களை எல்லாம் சேர்த்து ஒன்றாக ஒரு பார்வையில் நாம் பார்க்க போகிறோம். பார்க்கும்போது உங்களுக்கு புரியும் நான் ஏன் இப்படி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி. சில சகோதரர்களுக்கு சகோதரிகளுக்கு சபைகளிலே இவ்விதமான synoptic gospel அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்லியிருப்பாங்க. ஒருங்கிணைந்த சுவிசேஷ புத்தகத்திலிருந்து உவமைகளையோ அல்லது பல சம்பவங்களையோ கூட எடுத்தெல்லாம் காமிச்சிருப்பாங்க. பாருங்க, மத்தேயுல எப்படி இருக்கு பாருங்க, லூக்கால அதே சம்பவம் எப்படி இருக்குன்னு பாருங்க, கூடுதலாக இந்த விஷயத்தை பாருங்களேன் அப்படின்னு சொல்லிலாம் நீங்கள் கேட்டிருப்பீங்க கண்டிப்பாக. இதை நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த மூணு புத்தகத்தையும் ஒன்றாக்கி அதில் இருந்து ஒவ்வொரு பக்கத்திலும் ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்களை கூட நாம் எல்லாவற்றையும் ஒருங்கிணைந்த பார்வையில் பார்க்க போகிறோம். சென் ஆப்டிக் அப்படின்ற அந்த கிரேக்க சொல்லுக்கு என்னன்னா, சென் அப்படின்றது SYN ஒரே, ஆப்டிக் அப்படின்னா பார்வை, ஒரே பார்வையில் இந்த சுவிசேஷ புத்தகங்களுக்குள் இருக்கிற ஒரு இசைவை நாம் எடுத்துக்கொண்டு நாம் பார்க்க போகிறோம், படிக்க போகிறோம், நாம் கற்றுக்கொள்ள போகிறோம். இன்னைக்கு சபையினுடைய அவசர தேவை, மிக முக்கியமான தேவை, அடிப்படை தேவை என்ன தெரியுங்களா? ஒவ்வொரு கிறிஸ்தவனும் இயேசுவை போல மாற வேண்டும்.
இதுதான் தேவனுடைய நோக்கம் கூட. அதனால தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துக்குள்ளே நம்மளை குமாரரும் குமாரத்திகளுமாக அழைத்திருக்கிறார். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த மாதிரி நீதிமொழிகள் பிரசங்கியை முடிச்சிட்ட பிறகு என்ன பேசணும், எதை நாம் முக்கியமாக எடுத்துக்கணும் அப்படின்னு நான் நினைச்சப்ப தேவன் இந்த சுவிசேஷ புத்தகங்களை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்கிற ஒரு ஏவுதலை எனக்குள்ளே கொடுத்தார். அதுலேயும் முக்கியமாக ரொம்ப சிம்பிளாக எல்லாருக்கும் தெரிஞ்ச இதை நாம் எடுக்கணுமே அப்படின்னு நான் யோசித்தேன். அப்போ என்ன தெரிஞ்சதுன்னு சொன்னால், எனக்கு முதல்ல இது அவசியம் என்பதை தேவன் உணர்த்தினார். இன்றைய தலைமுறைக்கு, குறிப்பாக நம் பிள்ளைகளுக்கு இது ரொம்ப அவசியம் என்பதை தேவன் உணர்த்தினார். படிக்க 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 நீங்களும் ஆமாம் நீங்கள் சொன்னது ரொம்ப சரிதான், மெய்யாகவே இக்காலத்தில் இதை கேட்க வேண்டும் என்பது தேவ திட்டம்தான் என்பதை நீங்களும் புரிஞ்சுக்குவீங்க. இந்த வேத வசனங்களை தேவன் நமக்கு கொடுத்ததை பற்றி ரொம்ப ஒரு அருமையான ஒரு போர்ஷன் இது. வழக்கமாக நம்ம இதை படிக்க மாட்டோம். இதுக்காக தேவ ஏவுதலால் தேவன் தன் மனதிலிருந்து இந்த வேத வாக்கியங்களை நம்ம கொடுத்தார் அப்படின்னு சொல்லும் பொழுது 1-2 வசனங்களை நாம் படிச்சிருப்போம். ஆனால் இந்த பகுதியை எடுத்து நீங்கள் படிச்சிருக்க மாட்டீங்க. பாருங்க, 1 கொரிந்தியர் 2ஆம் அதிகாரம் 6 முதல் வாசிக்கிறேன். அப்படி இருந்தும் தேறினவர்களுக்குள்ளே ஞானத்தை பேசுகிறோம், இப்பிரபஞ்சத்தின் ஞானத்தை அல்ல, அழிந்து போகிறவர்களாகிய இப்பிரபஞ்சத்தின் பிரபுக்களுடைய ஞானத்தையும் அல்ல. உலகத் தோற்றத்துக்கு முன்னே தேவன் நம்முடைய மகிமைக்காக ஏற்படுத்தினதும் மறைக்கப்பட்டதுமாயிருந்த ரகசியமான தேவ ஞானத்தையே பேசுகிறோம். அதை இப்பிரபஞ்சத்து பிரபுக்களில் ஒருவனும் அறியவில்லை. அறிந்தார்களானால் மகிமையின் கர்த்தரை அவர்கள் சிலுவையில் அறைய மாட்டார்களே. எழுதியிருக்கிறபடி தேவன் தம்மில் அன்புள்ளவர்களுக்கு ஆயத்தம் பண்ணினவைகளை கண் காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை, அவைகள் மனுஷனுடைய இருதயத்தில் தோன்றவும் இல்லை. நமக்கோ தேவன் அவைகளை தமது ஆவியினாலே வெளிப்படுத்தினார். அந்த ஆவியானவர் எல்லாவற்றையும் தேவனுடைய ஆழங்களையும் ஆராய்ந்திருக்கிறார். மனுஷனில் உள்ள ஆவியே அன்றி மனுஷரில் எவன் மனுஷனுக்குரியவைகளை அறிவான்? அப்படி போல தேவனுடைய ஆவியே அன்றி ஒருவனும் தேவனுக்குரியவைகளை அறிய மாட்டான். நாங்களோ உலகத்தின் ஆவியை பெறாமல் தேவனால் எங்களுக்கு அருளப்பட்டவைகளை அறியும்படிக்கு தேவனிலிருந்து புறப்படுகிற ஆவியையே பெற்றோம். அவைகளை நாங்கள் மனுஷ ஞானம் போதிக்கிற வார்த்தைகளால் பேசாமல் பரிசுத்த ஆவி போதிக்கிற வார்த்தைகளால் பேசி ஆவிக்குரியவைகளை ஆவிக்குரியவைகளோடே சம்பந்தப்படுத்தி காண்பிக்கிறோம். ஜென்ம சுபாவமான மனுஷனோ தேவனுடைய ஆவிக்குரியவைகளை ஏற்றுக்கொள்ளான்.
அவைகள் அவனுக்கு பைத்தியமாக தோன்றும். அவைகள் ஆவிக்கேற்ற பிரகாரமாய் ஆராய்ந்து நிதானிக்கப்படுகிறவைகளானதால் அவைகளை அறியவும் மாட்டான். ஆவிக்குரியவன் எல்லாவற்றையும் ஆராய்ந்து நிதானிக்கிறான். ஆனாலும் அவன் மற்றொருவனாலும் ஆராய்ந்து நிதானிக்கப்படான். கர்த்தருக்கு போதிக்கத்தக்கதாக அவருடைய சிந்தையை அறிந்தவன் யார்? எங்களுக்கோ கிறிஸ்துவின் சிந்தை உண்டாயிருக்கிறது. ரொம்ப அருமையான போர்ஷன் இது. இதில் பாருங்க, தேவ மனதிலிருந்து தமது சித்தத்தின்படியாக தேவ ஞானத்தை பூமியின் மனுஷராகிய நமக்கு எடுத்து வெளிப்படுத்துவதற்காக, சொல்லிக் கொடுப்பதற்காக, அதை புத்தகமாக எழுதி வைப்பதற்காக ஆவியானவரை கொண்டு ஏவின மனுஷர்களாலே இந்த ஒரு புதிய ஏற்பாட்டை குறிப்பாக அப்போஸ்தலர்கள் சொல்றாங்க. இதை நாங்கள் எழுதுறோம், இதை தான் நாங்கள் பேசுகிறோம். உலக ஞானம் அல்ல, இது தேவ ஞானம், இது கிறிஸ்துவின் ஞானம். அதனால தான் இந்த படிப்பை நம்ம இப்போ தொடர் இருக்கு இல்லையா, இதை கிறிஸ்துவின் ஞானோபதேசம் அப்படின்னு நான் உங்களுக்கு ப்ரோமோவிலே சொல்லியிருந்தேன். இங்கே சில வார்த்தைகள் பார்த்தீங்கன்னா, பகுத்து, நிதானமாக, ஆராய்ந்து, ஆழங்களை, இப்படி எல்லா வார்த்தைகளை படித்தோம் இல்லையா? அதை தான் நம்ம செய்ய போகிறோம். எதை? சுவிசேஷ புத்தகங்களை கையில் எடுத்துக்கிட்டு அதை நிதானமாக பகுத்து அது வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட மேசியாவின் வருகையை, அவருடைய வாழ்வை, அவருடைய மரண உயிர்த்தெழுதலை, அதன் மூலமாக நமக்கு கிடைக்கும் ரட்சிப்பை, இதெல்லாம் கிரமமாக நாம் கற்றுக்கொள்ளப் போகிறோம். நீங்கள் தயவுசெய்து சுவிசேஷ புத்தகங்களிலிருந்து நம்ம படிக்கிற ஒரு படிப்புன்றதுனால அசட்டையாக இருந்துடாதீங்க. நிச்சயமாக உங்கள் ஆவியை உயிர்ப்பிக்கும். உங்கள் கிறிஸ்தவ வாழ்விலே நீங்கள் இதை நல்லா கவனிச்சிங்கனாக்கா உங்களுக்குள்ளே ஒரு ஆவிக்குரிய எழுச்சி உண்டாகும். என்னால் உண்மையை சவாலாக சொல்ல முடியும். ஒவ்வொருவரும் தயவு செய்து கவனிங்க. நிச்சயமாக இன்னொரு விஷயம் சொல்கிறேன், இதை மார்க்க பிரிவினை நண்பர்களுக்கும் சொல்லுங்க, இன்னும் குறிப்பாக பிற மதத்தவருக்கும் இதை பார்க்க சொல்லுங்க. ஏன்னா நாம் சுவிசேஷ புத்தகத்திலிருந்து நமது ஆண்டவரை பற்றி, அவருடைய வாழ்வை, அவருடைய போதனைகளை பற்றி தான் நம்ம படிக்க போகிறோம். அதனால் பொதுவாக எல்லாருக்குமே இது ஏற்புடையதாக இருக்கும் என்று நான் நிச்சயமாக நம்புகிறேன். ஜெபத்துடனே தேவ சமூகத்திலே வேண்டுதலோடு கூட உங்களோடு இதை பேச தொடங்கி இருக்கிறேன். இந்த மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான் அப்படின்ற இந்த புத்தகங்கள் எப்படின்னா ரொம்ப அழகாக அடுக்கப்பட்ட விவரங்கள் அதில் இருக்கிறது. வரிசையாக தொகுக்கப்பட்டதாக நாம் பார்க்குறோம்.
அதுக்குள்ளே ஒரு இசைவு இருப்பதை நாம் பார்க்கிறோம். இப்போ பொதுவாக 3 புத்தகங்களை, குறிப்பாக மத்தேயு, மார்க்கு, லூக்கா, அதை அப்படி ஒன்றாக்கி அதிலிருந்து சாரத்தை எடுத்து அதை நாம் படிக்கணும் அப்படின்னு ஒரு முயற்சி இருக்குது பார்த்தீங்களா? இது சாதாரணமானதல்ல, ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு முயற்சி தான் இது. இதை நீண்ட காலம் அநேக வேத வல்லுநர்கள் இதுக்கான முயற்சிகளை எல்லாம் எடுத்து இதை நமக்கு சொல்லியிருக்காங்க. இதை பல வகையில் நமக்காக எழுதியும் கொடுத்துருக்காங்க. இதை படிக்கிறதோட நோக்கம் என்ன? இயேசுவே இரட்சகர், அவர் தேவனுடைய குமாரன், அவரே நம்முடைய மறுவாழ்வின் நம்பிக்கை. இதை நாம் புரிஞ்சுக்கிட்டா போதும். இந்த ஆசிரியர்களை பார்த்தோன்னா முதல்ல 4 புத்தகங்களையும் பார்ப்போம். ஆனால் அதுக்கப்புறமா நம்ம 3 சுவிசேஷ புத்தகங்களை மட்டும் எடுத்து தான் நாம் இந்த ஒருங்கிணைந்த பார்வையில் கற்றுக்கொள்ள போகிறோம். மத்தேயு முதல் புத்தகமாக இருக்கிறது. அவர் ஒரு டாக்ஸ் கலெக்டர், ஆயக்காரன். அவரோட ப்ரொஃபஷன் அதுதான். அவர் ஒரு அப்போஸ்தலன். மார்க்கு அவர் ஒரு யங் பிரீச்சர், பேதுருவோடு ஐக்கியம் கொண்டு நடப்பவர். அவர் ஒரு பிரசங்கியார். லூக்கா இருக்கார் இல்லையா, அவர் ஒரு மருத்துவர். யோவான் இருக்காரே, அவர் மீனவராக இருந்து அப்போஸ்தலனாக ஆண்டவர் இயேசுவால் நேசிக்கப்பட்டவர் அதிகமாக. இந்த முதல் 3 புத்தகங்களும் மத்தேயு, மார்க்கு, லூக்கா இருக்கு இல்லையா, அது எருசலேமின் பேரழிவு 70ஆம் ஆண்டு நடந்ததாக வரலாற்று குறிப்பு இருக்குது இல்லையா, அதுக்கு முன்பு எழுதப்பட்டதாக ஒரு கணக்கு இருக்கு. ஆனால் யோவான் எழுதின சுவிசேஷம் மட்டும்தான் 90களின் நடு பாகத்திலிருந்து அதனுடைய இறுதி வரைக்கும் அந்த 90களில் அது எழுதப்பட்டதாக ஒரு விவரம் இருக்குது. இதை நம்ம மனசில் வச்சுக்கலாம். இப்போ நீங்கள் ஒரு கேள்வி கேட்கணும். ஒருவரோட வாழ்க்கை குறிப்பு, பயோகிராஃபி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, ஒருத்தரோட வாழ்க்கை சரித்திரத்தை சரிதையை சொல்வது பயோகிராஃபின்னு சொல்கிறோம். அதுக்கு ஏன் 4 புத்தகங்கள் வேணும்? 4 வித்தியாசப்பட்ட மனிதர்கள் ஏன் இப்படி எழுதணும்? தேவன் ஏன் இப்படி கொடுத்தாரு? Why 4 gospels? ஒரே ஒரு சுவிசேஷ புத்தகம் இருந்தால் போதாதா அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். நியாயமான கேள்விதான். ஆனால் நம்ம இதை எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, ஒரு குற்றம் நடக்கிறது அல்லது ஒரு சம்பவம் நடக்கிறது, நீதிபதி முன்னாலே போன உடனே 4 சாட்சிகள் வந்து பல்வேறு விவரங்களை சொல்லி அந்த குற்றவாளிக்கு ஒரு நீதியான தண்டனையை கொடுப்பார்கள் என்று சொன்னால் ஏற்றுக்கொள்ளலாம் இல்லையா? இது என்ன மாதிரி உதாரணம் நீங்கள் புரிஞ்சுக்கலீங்கன்னு தெரியல. ஆனால் நாம் இந்த 4 சுவிசேஷ புத்தகங்களை எப்படி பார்க்கணும் அப்படின்னா, ஒரு விஷயத்தை 4 முறை சொல்லி ஒருவருக்கு இதுதான் சத்தியம், இதுக்கு மேலே எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லணும்னா 1க்கு 4 முறை சொல்லலாம் இல்லையா?
சரி, பழைய ஏற்பாட்டில் இப்படி வாசிக்கிறோம். உபாகமம் 19ஆம் அதிகாரம் 15வது வசனம். ஒருவன் எந்த அக்கிரமத்தையாவது எந்த பாவத்தையாவது செய்தான் என்று சொல்லப்பட்டால் ஒரே சாட்சியினால் நியாயம் தீர்க்கக்கூடாது. 2-3 சாட்சிகளுடைய வாக்கினாலே காரியம் நிலைவரப்பட வேண்டும். ஒரு விஷயத்தோட உறுதித்தன்மைக்காக, அதில் எந்த தவறும் நடந்துடக்கூடாதுன்றதுக்காக அந்த காரியத்தை நிலைவரப்படுத்த, எஸ்டாப்ளிஷ் பண்ண, this is truth அப்படின்னு சொல்லி பண்ண 2-3 சாட்சிகளுக்கு மேல் இருப்பது நல்லதுன்னு தேவன் ஒரு நீதியை வச்சிருக்கிறார். அதனால ஆண்டவர் இயேசுவை பற்றிய 4 ஆண்டுகளுக்கும் குறைந்த அளவு வரலாற்றை மட்டுமே சொல்வதற்கு 4 புத்தகங்களை 4 வித்தியாசப்பட்ட மனிதரை கொண்டு தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். எவ்வளோ முக்கியம் நம்ம புரிஞ்சுக்கணும். பழைய ஏற்பாட்டு காலத்தில் பார்த்தீங்கன்னா 1 சாமுவேல் 2 சாமுவேல்னு வரலாற்று விஷயங்கள் இருக்குமா இல்லையா? அப்படியே ரிப்பீட்டடாக நீங்கள் பார்த்தீங்கன்னா 1 நாளாகமும் 2 நாளாகமும்னு இருக்கும். நல்லா கவனிச்சிங்களா? அப்போ ஒரே சரித்திரம் இரண்டாம் முறை பழைய ஏற்பாட்டில் பதிவு செய்யப்பட்டதை நம்ம பார்க்குறோம். ஆண்டவர் இயேசு கூட சில முக்கியமான விஷயங்களை சொல்லும் பொழுது மெய்யாகவே மெய்யாகவே நான் சொல்லுகிறேன் அப்படின்பார். அப்போ ஒரு விஷயத்தை நாம் மிக அழுத்தமாக அதை தவறவிடவே கூடாது, don't miss this truth அப்படின்னு சொல்கிற இடத்துல அதை 1-2 முறை சொல்கிறதுன்றது இயல்பு தான். நம்மளே கூட சொல்லுவோம், ஏதாவது ஒரு முக்கியமானதை பாபார் ஒன்றும் இல்லை 4 முறை சொல்லியிருக்கேன் உனக்கு மறந்துடக்கூடாது அப்படின்னு. அந்த மாதிரி தான் தேவன் நமக்கு ஆண்டவர் இயேசுவின் 4 ஆண்டுகளுக்கும் குறைந்த அந்த வாழ்க்கையின் சம்பவங்களையும் போதனைகளையும் 4 வித்தியாசப்பட்ட புத்தகங்களிலே கொடுத்திருக்கிறார். இதை நாம் சாதாரணமாக எடுத்துக்க கூடாது. இந்த 4 விவரங்களை நீங்கள் அப்படி ஒருங்கிணைந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஆண்டவர் இயேசுவோட பன்முகத்தன்மைகள், இயல்புகள் நமக்கு தெரிய வரும். Christ multi dimensional factors or dimensions நமக்கு தெரிய வரும். பன்முகம் அதாவது பல கோணங்களில் ஒரு விஷயத்தை பார்த்தா எப்படி இருக்கும்? அப்படி அவர் ராஜா, அவர் ஒரு பர்ஃபெக்டான ஊழியக்காரன், ஒரு பூரணமான ஒரு ஊழியக்காரன், அவர் மேசியா அல்லது இரட்சகர், அவர் தேவனுடைய குமாரன், அவர் மனிதகுமாரன், இப்படி எல்லாம் பன்முகங்கள் இருக்கிறது இல்லையா? அதையெல்லாம் ஒவ்வொரு ஆசிரியரும் கொஞ்சம் ஒருத்தர் இதை அதிகமாக இன்னொருத்தர் அதை அதிகமாக அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ஒருங்கிணைந்து பார்க்கும் பொழுது நமக்கு ரொம்ப அது ஆச்சரியமான அல்லது ஒரு செழிப்பான ஒன்றாக நமக்கு தோணும். நமக்கு அப்படி புரிஞ்சுக்கிட்டாதான் அது நம்ம இருதயத்துக்குள்ளே வந்து நமக்குள் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை அது உண்டாக்கும், அது மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை நமக்குள்ளே உண்டாக்கும். அதனால சுவிசேஷ புத்தகங்களை தான் படிக்க போகிறோம்.
ரொம்ப பிரபலமாக ரொம்ப காலமாக தெரிஞ்ச விஷயத்தை தான் நம்ம படிக்க போகிறோம். ஆனால் எடுத்துக்கொண்ட பார்வை தான் ஒரு பெரிய வித்தியாசத்தை, விசேஷத்தை இந்த கற்றலில் நமக்கு ஏற்படுத்த போகிறது. இந்த 4 புத்தகங்களிலும் மாறுபட்ட கோணத்தில் எழுதப்பட்டு மாறுபட்ட மனிதர்களுக்காக, யாருக்கு அது போய் சேரணுமோ அவங்களும் வேறுபட்டவங்க தான். அதை நம்ம பின்னால் பார்ப்போம். அப்போது இது எல்லாத்தையும் நம்ம ஒன்று சேர்த்து இயேசுவை மாத்திரம் கவனிக்க நாம் முயற்சி செய்வோமானால் அங்கே தான் நமக்கு நிறைய விவரங்கள் தெரியும், புதிய பார்வை, புதிய புரிதல் நமக்குள்ளே உண்டாகும். இப்போ மத்தேயு அவர் யூதர்களுக்காக எழுதினார் அப்படின்றது ரொம்ப தெளிவாக இருக்குது. 100க்கும் மேற்பட்ட பழைய ஏற்பாட்டின் விவரங்களை மத்தேயு கையாண்டிருக்கிறார். யூதர்களை மனதில் வைத்துக்கொண்டு அவர்களோட மொழி நடை, அவர்களுக்கு தேவையான சொற்கள், இதையெல்லாம் மத்தேயு பயன்படுத்தி இருக்கிறார். அதனால தான் தொடங்கும் போதே மத்தேயு 1:1 தாவீதின் குமாரனாகிய அப்படின்னு ஆரம்பிக்கிறார். தாவீது அப்படின்றது யூதர்களுக்கு ரொம்ப பெருமிதமான ஒரு கேரக்டர். ராஜ்யத்தை அமைக்கும்படியாக ராஜா இயேசு இந்த பூமிக்கு வந்தார் அப்படின்ற விஷயத்தை ராஜ்யம், ராஜா அப்படின்றத ரொம்ப அழகா ரொம்ப தெளிவா மத்தேயுல தான் விவரமாகவே நமக்கு சொல்லியிருப்பார். ராஜ்யம்ன்ற ஒரு சொல் இருக்கு இல்லையா, அது ஏறக்குறைய 50க்கும் மேற்பட்ட இடங்களிலே மத்தேயு மட்டும்தான் பதிவு பண்ணியிருக்கார். இப்போ மார்க் எழுதின சுவிசேஷத்தை பார்த்தோம்னா புறஜாதியாருக்கு, குறிப்பாக ரோமர்களுக்கென்று அவர் எழுதியிருக்கிறார். லத்தீன் சொற்கள் பயன்படுத்தியிருக்கிறார். பேதுரு சொல்ல, பேதுருவோடு கூட ஊழியத்தில் அவர் இருந்ததினாலே பல விவரங்களை அங்கிருந்தும் எடுத்து எழுதியிருக்கிறார் என்று ஒரு நம்பிக்கை இருக்கிறது. இவரோட ஆங்கிள் ரைட்டிங் எப்படின்னு சொன்னால், இயேசுவானவர் போதித்ததை விட அவர் செய்தவைகளின் மேலே அதிக கவனத்தை இவர் கொடுப்பார். அப்படிதான் அவர் எழுதி வச்சிருக்கிறார். ஆக்ஷன், கிரைஸ்ட் ஆக்ஷன் தான் அவர் ரொம்ப கவனமாக எழுதி வச்சிருக்கிறார் நிறைய விவரங்களை. மார்க்கு 10ஆம் அதிகாரம் 45ஆம் வசனம், அப்படியே மனுஷகுமாரனும் ஊழியம் கொள்ளும்படி வராமல் ஊழியம் செய்யவும் அநேகரை மீட்கும் பொருளாக தம்முடைய ஜீவனை கொடுக்கவும் வந்தார். ஆண்டவர் இயேசு மனுஷகுமாரனாக வந்தார். இந்த பூமியிலே மனுஷருக்கு ஊழியம் செய்யும்படியாக வந்தார். எந்த அளவுக்குன்னு சொன்னா தன் உயிரை கொடுக்கும்படியாக வந்தார். அப்போ ஆண்டவர் இயேசுவை ஒரு ஊழியக்காரனாக, ஒரு பூரணமான ஊழியக்காரனாக இவர் காட்டுகிறார். லூக்கா அவர் ஒரு மருத்துவர். அவரும் புறஜாதியராகிய மனுஷருக்கு தான். இதில் குறிப்பாக இவர் கிரேக்கருக்காக அவர் எழுதியிருக்கிறார். அவங்க ரொம்ப விவரங்களை ரொம்ப டீட்டெயிலை விவரமாக ரொம்ப அறிவியல் பூர்வமாக அறிவு சார்ந்ததாக கேட்பாங்க, எதிர்பார்ப்பாங்க. அவங்களுக்கு எழுதுறாரு. ஒரு டாக்டராக எழுதுறாரு. தேவ ஆவியினாலே ஏவப்பட்ட நிறைய விவரங்களை அவர் கொடுக்கிறார். லூக்கா 19:10, இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் வந்திருக்கிறார். மனுஷகுமாரன் ஆண்டவரோட ஒரு பூரணமான மனிதத்துவத்தை, அந்த ஹியூமானிட்டி, அதை ரொம்ப இவர் விளக்கம் கொடுப்பார். யோவான் பொதுவான ஒரு சுவிசேஷ புத்தகமாக உலக மக்கள் எல்லாருக்குமாக அவர் எழுதியிருக்கிறார். அதனால தான் அவர் ஆதியிலே வார்த்தை இருந்தது அப்படின்னு தொடங்குவார். யோவான் எழுதின சுவிசேஷத்தை நம்ம தனியாக தான் வச்சிடணும். அதை ஒரே பார்வையின் கீழே இந்த பக்கம் கொண்டு வரவே முடியாது. அவர் ஆண்டவர் இயேசுவை தேவகுமாரன் என்று எஸ்டாப்ளிஷ் பண்ணுவார். அடுத்தது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய தெய்வீகத்தை பற்றி அதிகமாக அவர் வலியுறுத்தி அதை உறுதியாக நிலைவரப்படுத்துவார். யோவான் 20ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம், இயேசு தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து என்று நீங்கள் விசுவாசிக்கும்படியாகவும் விசுவாசித்து அவருடைய நாமத்தினாலே நித்திய ஜீவனை அடையும்படியாகவும் இவைகள் எழுதப்பட்டிருக்கிறது. இதுக்காக தான் எழுதப்பட்டது. இயேசு தேவனுடைய குமாரன், அவர் மூலமாக மட்டும்தான் ரட்சிப்பு. பாருங்களேன், 4 பேர், 4 வித்தியாசமான நபர்கள், அவர்கள் எழுதின பெற்றுக்கொள்ள போகும் அந்த ஜனங்களும் 4 வித்தியாசமானவர்கள். அதில் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விஷயத்தை, ஆண்டவரின் பன்முகத்தை ஒன்றொன்னா ஒவ்வொருத்தர் எடுத்துட்டு இருக்காங்க. இது தேவனுடைய ஏற்பாடு தான். அவருடைய ஞானத்தினால் இவைகள் வகுக்கப்பட்டது, இவைகள் வரிசைப்படுத்தப்பட்டது, இவைகள் இணையாக அழகாக வைக்கப்பட்டு இப்போ நம்ம அதை பார்க்குறோம். அதுதான் நம்மளோட முயற்சி. நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய வேதாகமத்தை பிரிண்ட் பண்ணுறவங்க, அல்ல தனிப்பட்ட சில நிறுவனங்க சுவிசேஷ புத்தகங்களை அந்த தனியாக இப்போ யோவான் அதை மட்டும் பிரிண்ட் பண்ணி கோடிக்கணக்கில் உலகத்தில் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவாங்க. அப்படி பண்ணுறதா இருந்தால் இந்த 4 புத்தகங்களையும் யார் யாருக்கு கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு நம்ம சொல்கிறதா வச்சுக்கோமே. மத்தேயு எழுதின சுவிசேஷத்தை வேத மாணாக்கருக்கு கொடுத்து முதல்ல படிக்க வைக்கணும். மார்க் எழுதின சுவிசேஷத்தை ஒரு சராசரியான மனிதருக்கு கொடுத்து படிக்க வைக்கணும். ஏன்னா அதில் ஆண்டவரோட செயல்பாடுகள் இருக்கிறது. லூக்கா எழுதின சுவிசேஷத்தை அறிவு தேடும் கல்விமான்களுக்கு கொடுக்கணும், படிங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் யோவான் எழுதின புத்தகத்தை உலக மக்கள் எல்லாருக்குமான சுவிசேஷமாக கொடுக்கணும் தான். ஆனால் அதை அப்படி படித்து சாதாரணமாக புரிஞ்சுக்க முடியாது. அதில் ஒரு நெருக்கடி இருக்க தான் செய்யுது. அதை நம்ம தனியாக தான் படித்து பார்க்கணும். இப்போ ஒரு சுவாரஸ்யத்துக்காக ஒரு தகவல் சொல்கிறேன். மத்தேயுல வாக்களிக்கப்பட்ட இரட்சகர், ப்ராமிஸ்டு சேவியர், அவரை பற்றி சொல்கிறது. மார்க் எழுதின சுவிசேஷத்தில் பவர்ஃபுல் சேவியர், வல்லமையான இரட்சகர், மைட்டி சேவியர், அவரை பற்றி சொல்லியிருக்கு. லூக்கா எழுதின சுவிசேஷத்தில் பர்ஃபெக்ட் சேவியர், பரிபூரணமான இரட்சகரை பற்றி சொல்லியிருக்கிறது. யோவான் எழுதின சுவிசேஷத்தில் பர்சனல் சேவியர், தனிப்பட்ட சொந்த இரட்சகராக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த 4 புத்தகங்களிலும் ஆண்டவர் இயேசுவின் குழந்தை பருவத்திலிருந்து மரணம் உயிர்த்தெழுதல் வரைக்குமான மொத்த வாழ்க்கையும் சொல்லுவது நோக்கமல்ல, அப்படி இல்லவும் இல்லை. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 4 ஆண்டுகளுக்கும் குறைவான விவரங்கள் மட்டும்தான். குடும்பத்தை பற்றி கொஞ்சம் விவரம்தான்.
இப்போ மொத்த வாழ்க்கையை 10 அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா 1% மட்டும்தான் ஆண்டவரை பற்றி, அவருடைய செயல்பாடுகள், போதனை பற்றி நமக்கு குறிப்பே இருக்கிறது. 3இல் 1 பாகம் எழுதப்பட்டதை நம்ம கவனித்து பார்த்தோம்னா சிலுவை மரணம் தொடர்பானது தான் அந்த மிகப்பெரிய போர்ஷனே இந்த 4 புத்தகத்திலே நீங்கள் பார்க்கலாம். சொல்லப்போனால் ஆண்டவர் இயேசுவின் முதல் 30 ஆண்டு விவரங்கள் இல்லவே இல்லை, 1-2 தான். அது பெரிய அளவுக்கு விவரங்களே கிடையாது. அவரோட தோற்றம், உயரம், நிறம் அப்படி எதுவுமே விவரம் கிடையாது. அப்படின்னா என்ன அர்த்தம்? அது முக்கியம் இல்லை, அதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா மனிதனாக வந்த ஆண்டவரை பற்றி பாருங்களேன், அவருடைய எந்த ஃபிசிக்கல் அப்பியரன்ஸும் கிடையவே கிடையாது, குறிப்பே கிடையாது. இந்த நான்கையும் படிக்கும்போது ஏதோ கொஞ்சம் இதில் மாற்றமாக தெரியுதே, அதை வித்தியாசமாக இருக்கே, கண்டிப்பாக தோணும் தான், அப்படி தான் இருக்கும். ஆனால் ஒவ்வொன்றையும் பார்த்தோம்னா துணை தகவல்களை எல்லா இடங்களிலிருந்தும் எடுத்து சேகரித்து ஒன்றாக பார்க்கலாம். இதை தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த முயற்சி. நான்கிலும் இருக்கிற ஒற்றுமை தன்மையை ஏற்றுக்கொள்ளணும். எப்படி ஏற்றுக்கிறது? வித்தியாசங்கள்லாம் இருக்கே, ஒரே வழிதான். 2 தீமோத்தேயு 3:16-17, வேத வாக்கியங்கள் எல்லாம் தேவ ஆவியினால் அருளப்பட்டிருக்கிறது. தேவனுடைய மனுஷன் தேறினவனாகவும் எந்த நற்கிரியும் செய்ய தகுதியுள்ளவனாகவும் இருக்கும்படியாக அவைகள் உபதேசத்துக்கும் கடிந்து கொள்ளுதலுக்கும் சீர்திருத்தலுக்கும் நீதியை படிப்பிக்குதலுக்கும் பிரயோஜனம் உள்ளவைகளாக இருக்கிறது. அவ்வளோதான். வேத வாக்கியங்கள் தேவாவினால் ஏவப்பட்டு கொடுக்கப்பட்டது. 2 பேதுரு 1:21, தீர்க்க தரிசனமானது ஒரு காலத்திலும் மனுஷனுடைய சித்தத்தினாலே உண்டாகவில்லை, தேவனுடைய பரிசுத்த மனுஷர்கள் பரிசுத்த ஆவியினாலே ஏவப்பட்டு பேசினார்கள். இந்த 4 ஆசிரியர்கள் சுவிசேஷ புத்தகங்களுக்கு பார்த்தோமா, அவர்களுக்கு மேலே பிரதானமான தேவனாகிய கர்த்தர் அவரே ஒரு ஆசிரியராக இருந்து ஆவியானவர் மூலமாக வெளிப்பாடு கொடுத்து இவைகளை நமக்கு எழுதி கொடுத்திருக்கிறார். அதனால் நிச்சயமாக உங்களுக்கு இது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு தொடக்கமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த அறிமுகத்தை நீங்கள் கேளுங்க, பலருக்கு இதை பகிர்ந்து கொள்ளுங்க. ஏன் அப்படின்னா கிறிஸ்தவத்தின் அடிப்படையான அஸ்திவாரமான இதை மட்டும் படித்தாலே ஒரு நல்ல கிறிஸ்தவராக வாழ்ந்துடலாம். அந்த மாதிரியான ஒரு முக்கியமான விஷயத்தை நாம் இப்போ எடுத்துகிட்டு இருக்கோம். மிகவும் எளிமையாக அப்படி தான் என்னால் பேசவும் முடியும். ரொம்ப பெரிய ஸ்காலராக என்னால் பேசவும் முடியாது. ஆனால் இந்த எளிமையான விஷயங்கள், எளிமையான இந்த பேச்சு உங்களுக்கு பயன்படும், உங்கள் நடைமுறை வாழ்க்கைக்கு, உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு பயன்படும் என்று நான் நம்புகிறேன். பரலோகத்திலே வாசமாக இருக்கிற நல்ல பிதாவே, பரிசுத்தர் பரிசுத்தர் பரிசுத்தரே, நன்றியோடுமை துதிக்கிறோம் அப்பா. நாங்கள் எடுத்துக்கொண்ட இந்த முயற்சியில் எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மகிமைப்பட வேண்டும். அவர் மூலமாய் நீர் மகிமைப்பட வேண்டும். பரிசுத்த ஆவியானவருடைய ஒத்தாசையும் வழிநடத்தலும் இந்த வேத வாக்கியங்கள் வழியாக எங்களுக்குள் உண்டாக வேண்டும். நீர் விரும்புகிற மாற்றத்தை எங்களுக்குள்ளே நீர் ஏற்படுத்தும். எங்களை ஈரமான ஒரு மண்ணை போல உம் கையிலே ஒப்புக் கொடுக்கிறோம். வனையும் உருவாக்கும், எங்களை உடைத்து நொறுக்கி மீண்டும் ஒரு நல்ல பாத்திரமாக ஆக்க வேண்டும் என்று செபிக்கிறோம். நிலவரமான ஆவியை எங்களுக்கு தாரும். எங்கள் இருதயத்தை புதிதாக்கும். புதிதாக எங்களுக்குள் உமது சித்தத்தை வைக்க வேண்டும் என்று எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். அநேகர் இதை கேட்க, இது அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்க நீர் ஆசீர்வதிப்பீராக. தொடர்ந்து இவைகளையெல்லாம் எடுத்து காண்பிக்கும் ஞானத்தை எனக்கும் தாரும். பாவ குற்றங்களை எங்களுக்கு மன்னியும். இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்தில் துதித்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.